அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் 10ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்கள் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்ம சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சி மற்றும் காற்றின் திசை வேக மாறுபாடு காரணமாக நாளை நாட்கள் மே மாதம் 10ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் பலத்த காற்றுடன் 40 கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, தர்மபுரி, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். ஆனால் பல்வேறு மாவட்டங்கள் குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் 80 கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் அதனை சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பெய்யக்கூடும். திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய மே மாதம் 13ஆம் தேதி வரை கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இந்த மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் பதிவாகும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அன்றைய நேரங்களில் 40 முதல் 41 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அந்த நேரங்களில் மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 27 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.